தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணி அ உருவானதுல இருந்தே பார்த்தீங்கன்னா, பல விவாதங்கள்லாம் நடைபெற்று வந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் எம்பியான அன்வர் ராஜா அவர்கள் விலகி பார்த்தீங்கன்னா, திமுக ஐக்கியமாயிருக்காரு சார். தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்துல அவர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா, அதிமுக இரண்டாக உடைக்க தான் பாஜக பார்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்திருக்காரு. உங்களோட பதில் என்ன சார்?
சார், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அவர் வெளில வந்திருந்தாருன்னா சரியா இருந்திருக்கும். இதே அன்வர் ராஜா இங்க இருந்தார். திரு ஜெயலலிதா அவர்கள் தலைமையில அதிமுக பாஜக கூட்டணி போது அன்வர் ராஜா கட்சியில தான் சார் இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு பாஜக வந்து என்ன கட்சின்னு தெரியாது, அன்னைக்கு ஏடிஎம்கே சாப்பிட்டுருன்னு தெரியாது சார். சரி சார், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல வந்த போது அவருக்கு தெரியல சார், அங்கதான் சார் இருந்தார். நீங்க வந்து இருபத்தொன்னு காலகட்டத்திலயும் அவருக்கு தெரியல சார், பாஜக இப்படிலாம் நம்மளை சாப்பிட்டுரும், அதிமுகவை சாப்பிட்டுரும்லாம் அவருக்கு தெரியல சார். அப்போ இந்த இந்த காலகட்டங்கள்லாம் அவருக்கு பாஜக என்பது என்னன்னு தெரியாம இருந்தாரா, இல்ல பாஜக அது வரைக்கும் மற்ற கட்சிகளை சாப்பிடாம இப்போ இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சதுன்னு சொல்ல வராரா? அவர் என்ன சொல்ல வராரு? அப்போ இப்போ இந்த இடத்துல இவருக்கு வேற ஒரு இது வந்துருச்சு, கட்டாயம் இருக்கிறது, வெளில போறாரு, அதை சொல்லணும். அவருடைய கட்டாயம் வெளியில போறாருன்னா அதை சொல்லணும். ஆனா பாஜக தன்னுடைய கூட்டணி இருந்த கட்சிகளை தின்றுச்சுன்னா, தொண்ணூத்தி எட்டுல இருந்தப்போ அதிமுக தின்றுச்சா, தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்தப்போ திமுக தின்னுச்சா, பாமக தின்னுச்சா, மதிமுக இன்னைக்கு மல்லை சத்யாவுக்கும் துரை வையாபுரிக்கும் சண்டை, வாரிசு சண்டை, அதை தின்னுச்சா சார்? சின்ன கட்சி மதிமுகவை கூட பாஜக சாப்பிடல சார். இன்னொன்னு, வைகோவுக்கு வந்து நீங்க சின்ன கட்சி நாலு எம்பிய கலைஞர்கள் தன்னுடைய கணக்கில் காட்டி, கலைஞர் தன்னுடைய கணக்கில் காட்டி மந்திரி பதவி பெற்றுக் கொண்டார். இந்த நாளும் எங்க எம்பி தானே. அப்ப கூட வைகோ அவர்களை நீங்க உங்களுக்கு வாங்க, நீங்க ராணுவ அமைச்சரா கூட வாங்க, முக்கியப்பட்ட பதவியில எடுத்துக்குங்க அப்படின்னு வாஜ்பாய் சொன்னார்னு வைகோ சொன்னார். அப்ப அந்த கட்சியை தின்றுச்சா? தின்றுச்சா? சரி சார், தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக கூட்டணியில விசிகா ஒரு அங்கம் ஒரு அங்கம் இருந்தாங்க இல்லையா, அந்த கட்சியை தின்றுச்சா பாஜக? அட்லீஸ்ட் சின்ன சின்ன கட்சிகள் பாமக, மதிமுக, விசிகா எதையுமே தின்னல சார். அப்புறம் எந்த கட்சியை தின்றுச்சு அவர் சொல்றாரு? யாரை தின்னுட்டாங்கன்றாரு?
ம்.
சரி, நீங்க அவர் இன்னைக்கு திமுக போயிட்டார் சார்.
ம்.
திமுக இருந்து ஒருத்தர் இங்க வந்தாருன்னா அது பேசு பொருள். இவர் இப்ப எம்பியா இல்ல, இவர் எம்எல்ஏவா இல்ல, கட்சி பொறுப்பாளர், கட்சி பொறுப்பாளர் வெளில போயிட்டார், அவ்வளவுதான் சார்.
எல் ம்.
நீங்க ஜெயிக்கிற ஒருத்தரை இப்போ போஸ்டிங்ல இருக்கிற ஒருத்தரை தூக்கிட்டு என் கட்சிக்கு வந்துட்டார் அப்படின்னா சந்தோஷம்.
ம்.
இவர் எம்பி இல்ல, எம்எல்ஏ இல்ல, கட்சியில பொறுப்பாளர் போயிட்டார், அவ்வளவுதான். இதான் சார் அவங்க நிலைமை. அவருக்கு ஒரு கட்டாயம் பிடிக்கல, போயிட்டாரு. ஆனா அப்பெல்லாம் கோமால இருந்தாராங்கிறது அவர் பதில் சொல்லணும். தொண்ணூத்தி ஒன்பதுலயும் மத்த பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல அவர் கோமால இருந்தாரா? அவருக்கு தெரியாதா? தெரியாதா? அப்போ அப்ப எதுக்கு பண்ணாரு? ஓபிஎஸ் இவர் எவ்வளவு நம்பி கூட வச்சிருந்தாங்க. திரு நவாஸ் கவுனியர் அவர்கள் வெற்றி பெற்ற போது இவர் தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டார். சரி, இருபத்தி ஒண்ணுல கட்சியில அதிமுக எதுக்காக வெளில அமிச்சாங்க? அப்பவே சசிகலாவுக்கு ஆதரவாக இவர் செயல்பட்டாருன்னு வெளில அமிச்சாங்கல்ல சார். இருபத்தி மூணுல எதுக்கு சார் திருப்பி அந்த கட்சிக்கு போனாரு? அப்ப தெரியாதா இவருக்கு? இருபத்தி நாலு தேர்தலில் தான் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக போனது. அப்ப இருபத்தி மூணுல எதுக்கு திரும்பி அதிமுக போனாரு? அப்ப அதிமுக கூட்டணியில தான் இருந்துச்சு பாஜக கூட. இருபத்தி நாலு தான் போனார், எதுக்கு உள்ள போனார் திருப்பியும்? அன்னைக்கே திமுக வந்திருக்க வேண்டியதுதானே. அதனால இன்னைக்கு ஒரு கட்டாயம் அவர் அங்க போயிருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி இது பெரிய மாற்றம் எல்லாம் இங்க மக்கள் மனசுல வந்துடாது. அப்படி வரக்கூடியதா இருந்தா இவர் இன்னைக்கு அங்க உறுப்பினராக இருந்திருப்பார், பாராளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ இருந்திருப்பார். அங்கேயே இல்லைன்னு ஆயிடுச்சு, அதனால போயிட்டார்.
இங்க அதே போல அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்ற விவாதம் தினந்தோறும் நடந்து வந்துட்டு இருக்கு. இதற்கான விளக்கமும் பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலையுமே, பாஜக தரப்புலையும் சரி அதிமுக தரப்புலையும் சரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தினந்தோறும் இதை பேச காரணம் என்ன சார்?
சார், எதிர்கட்சிகள் அதை பேசு பொருள் ஆக்குறாங்க சார். திமுக டெய்லி அவங்க ஐடிவியை விட்டு நீங்க ஒரு பத்தாயிரம் மெசேஜ், இருபதாயிரம் மெசேஜ், ஒரு லட்சம் மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. உடஞ்சிருச்சு, வரமாட்டாங்க, அது நியாயமான கூட்டணி இல்ல, வரக்கூடாது சார். அவங்க கட்சிக்கு மெசேஜ் போடுறத விட எதிர்கட்சியை பிரிக்கிறதுல தான் ரொம்ப மும்முரமா இருக்காங்க. நீங்க விசிகா தலைவர் திருமாவளவன் அவர் பாத்தீங்கன்னா டெய்லி அதிமுக கூட்டணி பத்தியே பேசுவார், கனிமொழி அவர்கள் அதிமுக கூட்டணி பத்தியே பேசுவாங்க. உங்க கட்சி கூட்டணி பத்தி பேசுறதே இல்லை. ஏன்னா ரெண்டு சீட்டு தான், அதனால வேற ஒன்றும் தரமாட்டாங்க, நாலு சீட்டு தான் வாங்கிக்கிங்கன்ற மாதிரி ஆயிடும். இவங்க எதிர்கட்சியே பேசுறாங்க. சரி, இப்ப அதிமுக அதுக்கு டெய்லி பேசுறாங்க, இவங்களும் பேசு பொருளாக்குறாங்கன்னா வேற வழி இல்லை. நீங்க அரசியல் படுத்திய பிறகு ஒரு பேச்ச பதில் சொல்லித்தான் ஆகணும், பதில் சொல்லாம இருக்க முடியாது. சரி, ரெண்டு பக்கமும் இன்னமும் இதுக்கு வந்து அடுத்த வருஷம் தான் என் தேர்தல் நேரம் இருக்கு. ரெண்டு பேருமே அவங்கவுங்க கட்சியை முதல்ல தயார்படுத்தணும் மனதளவுல. எல்லா கட்சியுமே அந்த மாதிரி இவங்களும் பண்றாங்க. இப்ப எடப்பாடி அவர்கள் தினமும் போற இடத்துல எல்லாம் இல்ல இல்ல நான் தான் பெரும்பான்மையா வருவேன், நான் தான் ஜெயிப்பேன், நான் பெரும்பான்மையா வந்து தனித்து தனித்து பெரும்பான்மையோட வருவேன், அதனால வந்து கூட்டணி ஆட்சி தான் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க சர்வக பல கட்சி கூட்டணி திமுக கலைஞர் ஏதாவது ஒரு மேடையில போய் இல்ல இல்ல நாங்க வந்து தனித்து கூட்டணி வருவோம் அப்படின்னு ஏதாவது சொன்னாரா? ஏன் சொல்ல? அப்போ கட்சி தொண்டர்களுக்கு சொல்லணும் சார், நான் இப்பவே போய் கூட்டணி ஆட்சி தாங்க அதாவதுங்க அப்படின்னா தொண்டர்கள் மனநிலைமை என்ன ஆகும்? அப்ப நம்ம கட்சி ஜெயிக்காது போல இருக்கே, தலைவரே இவ்வளவு டவுட்டா சொல்றாருன்னு வருமா வராது? சரி, இது இன்னொரு விதமா பாருங்க, இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ். எதிர்கட்சிகளை குழப்புறாங்க. இப்படியே ரெண்டு பக்கமும் பாஜகவும் அதிமுகவும் தினமும் இல்ல நாங்க இருக்கோம், நாங்க இல்ல, நாங்க இருக்கோம் இல்லன்னு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்கட்சிகளை குழப்புறாங்க ஒண்ணு. இன்னொன்னு அவர் தெளிவா சொல்றாரு, இந்த இப்படிதான் அப்படின்னு தன்னோட கட்சி கூட்டத்துல பாஜகவோட கூட்டணியில அமித்ஷா என்ன சொல்றாரு, நயினார் என்ன சொல்றாரு, இங்கே கூட்டணிக்கு தலைமை எடப்பாடி, அவர் தான் முதல்வர் ஆவார். அதுல யாரா மாற்று கருத்து சொன்னாங்களா? எடப்பாடி முதல்வர் கிடையாதுன்னு. இப்ப அன்வர்ராஜா அவர்கள் வந்து எடப்பாடியை தூக்கிட்டு வேற ஒருத்தர் முதல்வர் ஆக்குவாங்கன்னு சொன்னார் இல்லைங்களா? இப்போ எடப்பாடி அவர்களை மாற்றி விட்டு பாஜகவினர் முதல்வர் ஆவார் அப்படின்னா அங்க ஜெயிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்கன்னு இவருக்கு தெரியுது இல்ல சார்? ஜெயிச்சுதான் சார் முதல்வர், முதல்வர் தான் சார் மாற்ற முடியும். அப்ப அங்க ஜெயிப்பாங்கன்னு இவருக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல? இவங்க என் திமுக விளையாடுற விளையாட்டு தெரியுது இல்ல இதுல அறிக்கையிலேயே. அப்ப இது திமுகவோட டெய்லி டிராமா, அவ்வளவுதான். எதிர்கட்சிகள் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு இவங்க முடிவு பண்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் அதாவது பாஜக அதிமுக ரொம்ப நல்லா அழகா கேம் விளையாடுறாங்க. அது மக்களுக்கு புரியும். ஏன்னா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. எதிர்கட்சியை குழப்புற வேலையை ரொம்ப அழகா பாஜக அதிமுக செய்யறாங்க. ஏன்னா இவங்க அதை நினைச்சுக்கிட்டு அப்பாடா இந்த சண்டை வந்துச்சு சேர மாட்டாங்க, சண்டை வந்துச்சு சேர மாட்டாங்கன்னு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் அங்க நடக்கிறது வேற. மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா தொண்டர்கள்ல ஜெல் ஆயிட்டாங்க, தலைவர்களே ஜெல் ஆயிட்டாங்க. இன்னைக்கு திரு ஜெயக்குமாரா இருக்கட்டும், திரு செங்கோட்டையன் அவர்களா இருக்கட்டும், யாராவது இவர் பாலாஜி இருக்காரு, யாரா ராஜேந்திர பாலாஜி, யாராவது ஒரு வார்த்தை இந்த கூட்டணி இல்லை நாங்கள் இல்லை ஒரு வார்த்தை சொல்றாங்களா? இங்கே திரு எடப்பாடி அவர்கள் பேசுகிறார், அங்கே திரு நயினார் நாகேந்திரன் பேசுகிறார். வேற யாருமே கூட்டணியை பத்தி பேசுறது இல்லை. இவ்வளவு தெளிவான ஒரு கூட்டணி. அது இவர்கள் தினமும் இவங்களுக்கு வேலை கூட்டணி எப்படியானு உடைக்கணும் சார். கலைஞர் அவர்கள் மிகவும் சாமர்த்தியசாலி. திமுக அதன் வழி அப்படி இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சிகளை உடைக்கிறதுல அவங்க பெரியார். திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சியை உடைச்சாங்க உடைச்சாங்க சார். விசிகால இருந்து வெளியேறி திரு ரவிக்குமார் வெளில போனார்ல சார், எங்க எங்க சார் போனார்? காங்கிரஸ் அவங்களும் கூட்டணி தான் சார் இருக்காங்க. இங்க இருந்து ரங்கநாதன் அவர்கள் இந்த பக்கம் வந்தார் சார், கூட்டணி தான் சார் இருக்காங்க. அவங்க அந்த கட்சியை இங்க கொடுப்பாங்க, இங்கே வச்சுப்பாங்க. அது இவங்களுக்குள்ள பெரிய வித்தை சார். அதே மாதிரி இங்க இருந்து ஆளுநர் இங்க வச்சுக்கிறாங்க. ஆனா அதுக்கு அதிமுக நல்ல அழகான மூவ் பண்றாங்க, பதில் கொடுக்குறாங்க. அது மக்களுக்கு புரியும் கண்டிப்பா.